வன்முறை எங்கள் மொழி இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும். நீங்கள் எந்த மொழியில் பேசுகிறீங்களோ அந்த மொழியில தானே நாங்கள் பதில் சொல்ல முடியும்.
ஹிந்தி ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஒருத்தரை செருப்பால் அடிச்ச மாதிரி அட்லி பதில் சொல்லியிருக்காரு. நேத்துலேருந்து அது ஒண்ணுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கு. ஆக்சுவலா வந்து அட்லி இயக்குனர் சங்கர் கிட்ட உதவி இயக்குனரா இருந்தவர். தன்னுடைய அருமையான ஒரு திறமையை வச்சு ராஜா ராணி படத்தின் மூலியமா தமிழ் சினிமால இயக்குனரா அறிமுகமானாரு. தொடர்ந்து தெரி, மெர்சல், பிகில் அப்படின்னு விஜய் வச்சு 3 படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அப்படியே பார்த்தா அடுத்து தமிழ்ல வேற யாரை வச்சு பண்ணுவார்னு பார்த்தா சல்லுன்னு நேரா பாலிவுட் பக்கம் போனாரு. ஷாருக் கானை பிடிச்சி ஜவான் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் ஒரு பேன் இண்டியா படமா ரெடி ஆச்சு. அந்த படத்தின் மூலியமா தான் நம்ம அனிருத்தையும் நடிகை நயன்தாராவையும் பாலிவுட்டுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு இயக்குனர் அட்லி. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகி அவ்வளவு வசூலை குவிச்சுது. உலகம் முழுவதும் வெற்றிகரமாக ஓடி 1200 கோடி ரூபாய் வசூலுங்கிற ஒரு இமாலய சாதனை அந்த படம் பண்ணிச்சு. தொடர்ந்து வந்து பாலிவுட்லேயே வந்து இருக்க ஆரம்பிச்சாரு. அங்கேயே குடிபெயர்ந்தார் மும்பையில். எல்லா நிகழ்ச்சியிலையும் அட்லி அவர் ஒய்ஃப் பிரியா அட்லி இல்லாமல் நடக்காதுங்கிற மாதிரி இருந்தது. அம்பானி வீட்டு குடும்பத்தில் தொடங்கி நம்ம ஷாருக் கான் வீட்டு குடும்பம் வரைக்கும் இருக்கிற எல்லா நிகழ்ச்சிக்கும் போக ஆரம்பிச்சாரு. ஸோ தன்னை ஒரு பாலிவுட் இயக்குனராகவே மாத்திக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அடுத்து வந்து தெரி படத்தினுடைய ஹிந்தி ரீமேக் படத்தை பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல வந்து வருண் தவான் தான் ஹீரோ ஆக்ட் பண்ணாரு. பேபி ஜான் அப்படிங்கிற பேர்ல அந்த படம் ரெடி ஆயிருக்கு. ஸோ விரைவில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதை ஒட்டி வந்து ப்ரமோஷன்ஸ்லாம் நடக்க ஆரம்பிச்சுது. அந்த மாதிரியான ஒரு ப்ரமோஷன் ஈவெண்ட் மும்பையில் இருக்க ஒரு பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியான தி கபில் சர்மா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அதுல வந்து கபில் சர்மாவோட ஒரு 1-to-1 interview கொடுத்தாரு அட்லி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பெரிய இயக்குனராகவும் இவ்வளவு பெரிய தயாரிப்பாளரும் இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஒரு பெரிய ஹீரோவை சந்திச்சு பேச போறப்ப அவர் உங்களை பார்த்து நீ தான் அட்லியா அப்படின்னு கேட்ட அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு கபில் சர்மா. அதுக்கு உடனே அட்லி வந்து ரொம்ப திறமையா செருப்பால் அடிச்சமா நச்சுன்னு ஒரு பதில் சொன்னாரு. நீங்க என்ன கேட்கறீங்கன்னு எனக்கு புரியுது, ஆனா இந்த நேரத்துல வந்து நான் முதல்ல நன்றி சொல்லணும்னா என்னோட டைரக்டர் முருகதாஸ்க்கு தான். ஏன்னா அவர் தான் எனக்கு முதல் படத்தை கொடுத்தாரு. நான் கதை சொன்ன விதம் அவருக்கு பிடித்தது, என்னோட கதை அவருக்கு பிடிச்சது, அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவரை எடை போடக்கூடாது, அவங்களோட மனசை வச்சுதான் எடை போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடி ஷேமிங்கை பத்தி சூப்பரா செருப்பால் அடிச்ச மாதிரி பதில் சொன்னாரு. அந்த விஷயம்தான் பயங்கரமா ட்ரோல் ஆக ஆரம்பிச்சது. நேத்துல இருந்து இன்னைய வரைக்கும் அட்லி தான் ட்ரெண்டிங்ல இருக்காரு.
அவரு பொதுவாகவே வந்து அவர் கருப்பா இருந்தாலும் அவங்க பிரியா பார்த்தீங்கன்னா அவங்க மனசை பார்த்து தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவர் ரொம்ப ரொம்ப ஃபேரா இருப்பாங்க, இவர் கருப்பா இருப்பார். ஆனா ரெண்டு பேரும் நல்லா லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உருவத்தை வச்சு யாரையும் கேலி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த இன்டர்வியூ மூலியமா திருப்பவும் ஒருத்தரை அடிச்சு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே பாலிவுட்ல வந்து தென்னிந்தியர்களுக்கு மரியாதை இருக்காதுன்னு பல சந்தர்ப்பங்கள்ல நடந்திருக்கு. அது மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் தான் இப்பவும் நடந்திருக்கு. அதுக்கு தக்க பதிலடி அட்லி கொடுத்துட்டு வெளில வந்திருக்காரு. ஸோ அதுதான் சென்சேஷன் காரணம்.